மறைக்கப்பட்டு திரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இது ஒரு சதியாவே பல காலமாக நடந்துட்டு தான் இருக்கு.
ஒரு தமிழர்களுக்காக தமிழ்நாடு பிரிக்கும் போது மட்டும் மதராச மாகாணம் அப்படின்றத வச்சாங்க. இந்த சிக்கலை அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்தவங்க முடிஞ்சா தீர்த்திருக்க முடியுமா?
ஏன் நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் கண்டாருன்னா நான் திராவிடம் இல்லடான்றதுக்காக தான்.
அப்பவே
ஆமா, நாம் தமிழர்ன்றது ஐயா ஆதித்தனார் கண்ட இயக்கம்.
ஆரியருக்கு எதிர்த்து நீங்க அரசியல் செய்யணும்னா உங்களுக்கு திராவிடம் ஒன்று தேவைப்படுது இல்லை, அதற்கு போராட்ட களத்துக்கு மட்டும் தமிழர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு அதை எதிர்க்கிறதுக்கு தகுதி இருக்கு, எனக்கு அதை எதிர்க்கிறதுக்கு வல்லாண்மை இருக்கும் போது நான் எதுக்கு ஒரு இரவல் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கணும்?
வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மனித வளத்துறையில வல்லுனர் மற்றும் 10க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. ஒரு 6, அதில் வந்து ஒரு 6 நூல்கள் வந்து கவிதையாகவும் இருக்குது. அடிப்படையிலேயே இவர் ஒரு கவிஞராகவும் இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய களத்தில் மிக வீரியமாக செயல்படக்கூடிய ஐயா காரை மைந்தன் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
சரி, நலம், ரொம்ப நலம். லைன்ஸ் மீடியா பார்வையாளர்களுக்கும் எனது வணக்கங்கள்.
இப்போ இன்னைக்கு நீங்கள் ஒரு அடிப்படையிலேயே ஒரு கவிஞன்றதுனால ஒரு கவிதையிலேருந்தே இதை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று உங்ககிட்ட இருந்து
என்னுடைய எல்லா கவிதைகளும் எனக்கு பிடித்ததுதான். இதை சொல்லி தொடங்குகிறேன். ஈழம் பிறக்கும் நாள் முன் நான் இறக்கும் நாள் வந்தால், ஈழம் பிறக்கும் நாள் ஈழம் பிறந்தது என்று என் கல்லறையில் எழுதுங்கள். இந்த எழுத்துக்கள் படர்ந்த பின் தான் மண்ணுள் என் உடல் செரிக்கும் நம்புங்கள். இது எனக்கே ஒரு உயிரூட்டமான, எப்போதுமே ஒரு என் உணர்வை பிரதிபலிக்கிற ஒரு கவிதை.
கேட்கும் போதே உடல் சிலிர்க்கிற அளவுக்கு இருக்குது உங்களுடைய வார்த்தைகள்.
அதனால இதை இங்க பகிர்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பா ஐயா. ஸோ இன்னைக்கு வந்து நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் அப்படின்றத நினைவு கூறுறோம். அதில் பொதுவாக தமிழ் தேசிய ஆட்கள் வந்து அதை கொண்டாடுறாங்க, ஒரு சிலர் அதை மறுக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு நாள் வந்ததுக்கான வரலாறு என்ன உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய காலகட்டத்தில்? இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ உங்களுடைய காலகட்டத்தில் இந்த தமிழ்நாடு நாள் வந்ததற்கான வரலாறு என்னன்றதை நீங்கள் சொல்லுங்க.
இல்ல, தொடர்ந்து தமிழர்களுடைய அடையாளம் வந்து மறைக்கப்பட்டு திரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இது ஒரு சதியாவே பல காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. தமிழன்ற அடையாளமே வரக்கூடாது, திராவிடன்னு சொல்லணும்.
தமிழர் வரலாறே சொல்லக்கூடாது, தமிழர் இலக்கியத்தை கூட திராவிட இலக்கியம்னு சொல்லணும், திராவிடம்ன்ற ஒண்ணே இல்லை.
ம்
இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த நவம்பர் 1, அதாவது தமிழ்நாடு நாளுன்றத இந்த திராவிட மனப்பான்மை, திராவிட கட்சிகள் தொடர்ந்து எதிர்த்து தான் வருது.
ம் ம்
அவங்களுக்கு வந்து அண்ணா ஜூலை 18ன்னு நினைக்கிறேன், 18 அறிவிச்சார்.
18, ஆமாம், ஜூலை 18. ம்
அதை சொல்லணும்னு கேட்குறாங்க, அதை தான் கொண்டாடணுன்றாங்க.
ம் ம்
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் முக்கியமானது என்னன்னா, ஐயா சங்கரலிங்கனார் வந்து இதுக்காகவே உயிர் விட்டார, அந்த தேதி இன்னும் முக்கியமானது என்னை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் 14ஆம் தேதி.
ம் ம் ம்
ஆனாலும் பரவாயில்ல, நவம்பர் 1ன்றத எல்லாரும் ஓரளவுக்கு ஏத்துக்கிட்டு ஒரு நிலைக்கு அது வந்ததுக்கு அடுத்தது அதுல விவாதம் வச்சு கருத்துரையாடல் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ஏற்றுக்கொண்ட நாள். ம் ம்
ஆனா நான் ஒண்ணு என்ன கேட்கிறேன்னா, நவம்பர் 1ன்னு சொல்லும் போது அதோடு சேர்ந்து நம்மளுடைய அடையாளங்களையும் நம்மளுடைய வரலாற்றையும் நாம் எடுத்து செல்ல வேண்டும்.
ம்
இந்தியான்ற ஒரு நாடு உருவாக்குறதுக்கு பல ஆயிரம் நாடுகளுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நான் நாடா இருந்தவன், தமிழ்நாடா இருந்தவன், சேர சோழ பாண்டிய நாடா இருந்தவன், இன்னும் சொல்ல போனா ஒரு கண்டத்தை ஆண்டவன். அறிஞர்கள் சொல்ற மாதிரி, அம்பேத்கர் போன்றவர்கள் சொல்ற மாதிரி இந்தியா பூரா தமிழர்கள் தான் இருந்தார்கள். எப்படி இன்னைக்கு இலங்கையில குடியேறிய சிங்களவன் வந்து நம்மள வந்து அந்த மேற்கு பகுதிக்கு ஒடுக்கிட்டு அவன் கைப்பற்றிட்டானோ, எப்படி ஆரியர்கள் இமயமலை வழியாக வந்து இந்தியா பூரா நிறைஞ்சிட்டாங்களோ, அதே மாதிரி தான் தமிழர்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுன்ற பகுதியில இருக்காங்க.
அடர்ந்த தமிழ்நாடு குறுகிட்டோம்.
அப்ப இந்த வரலாற்றோடு சேர்ந்து இந்தியாவிட ஓடு நாம் இன்னும் மூத்த நாடு நம் நாடுன்றது சொல்லணும்.
ம்
ஏன் இதை நான் குறிப்பா சொல்றேன்னா, இந்த நவம்பர் 1 அடையாளமும் அல்லது அதோட மூலமும் என்னன்னா, மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டது.
1956.
ஆமா, மாநிலங்கள் மொழி வாரியா பிரிக்கப்பட்ட அந்த நாளை நம்ம தமிழ்நாடு நாடுன்னு சொல்லும் போது நம்ம ஏதோ இந்தியாவுக்குள்ளார இந்தியாவிலேருந்து தான் நம்ம தோன்றின மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து அது கொடுத்துடக்கூடாது தமிழர்களுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா பல மாநிலங்கள்லயும் இது அந்த மாநிலத்துக்கான நாளா கொண்டாடுறாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப நம்மளோட தனித்துவத்தை சேர்த்து நம்ம சொல்லியே ஆகணும்.
நம்மளோட தனித்துவத்தை, நம்மளோட ஆதிகால வரலாறுகளையும் சொல்லிதான் இந்த நாட்டை வந்து இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடணுமே தவிர வெறுச பெயர் அறிவிக்கப்பட்ட நாளுன்றதை மட்டும் சொல்லி கொண்டாடக்கூடாது அப்படின்ற வேண்டுகோளை நான் தமிழ் தேசியவாதிகள்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம எல்லார்ட்டையும் இதை முன்கொண்டு போய் இதை நான் சொல்ல விரும்புறேன்.
இந்த மொழிவாரியான மாநிலங்களை பிரிக்கும் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடர்களுக்கான தனியாக ஒரு நாடு, ஆந்திர அவங்களுக்கான ஒரு தெலுங்கர்களுக்கான ஆந்திரா நாடு, மலையாளிகளுக்காக கேரளா நாடு பிரிக்கப்பட்ட போது தமிழர்களுக்காக தமிழ்நாடு பிரிக்கும் போது மட்டும் மதராச மாகாணம் அப்படின்றத வச்சாங்க. ஏன்னா அங்கே வந்து திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்தது, ஆந்திராவை சேர்ந்தவர்களும் அங்கே இருந்தாங்க, தமிழக 3 பேர் இருந்ததுனால இதை தமிழ்நாடுன்னு பிரிக்கிறதுல ஒரு சிக்கலாக இருந்து அது வந்து மதராச மாகாணம்னு பிரிச்சுட்டாங்க. அன்னைக்கு இந்த மதராச மாகாணம் பிரித்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சிக்கலாகவே இருக்குது. இந்த சிக்கலை அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்தவங்க முடிஞ்சா தீர்த்திருக்க முடியுமா? அன்னைக்கு பிரிக்கும் போதே அன்னைக்கே தீர்த்திருக்க முடியுமா? அது
முடிஞ்சா இல்லைங்க, எனக்கு முடிஞ்சிடக்கூடாது, நடந்துடக்கூடாதுன்னு தானே இருந்தாங்க. அங்க தமிழ்நாடுன்ற பெயரை வந்து பெரிய ஈவேரா எதிர்த்தார், ஈவேரா எதிர்த்தார்.
ஈவேரா எதிர்க்கிறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்? தமிழ்நாடுன்ற பெயரை வைக்கிறது அவருக்கு என்ன பிரச்சனை?
என்னங்க, அதாவது ஈவேரா தமிழர் அல்லன்றது எல்லாருக்கும் தெரிந்தது. இப்ப அவரு எப்படியோ அது ஒரு விந்தையான ஒரு விடயம்தான். அவருக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வந்தது, எப்படி வந்து நம்ம அந்த முக்கியத்துவத்தை அவருக்கு விட்டு கொடுத்தோம்? ஏன்னா அவரோட சிறந்த மிக சிறந்த தமிழ் தலைவர்களா இருந்தாங்க, அவரை எதிர்த்தவர்களா இருந்தாங்க. ஐயா கியாப்பாய் விஸ்வநாதம் ரொம்ப வன்மையா வந்து திராவிட கழகம்ன்றதை எதிர்த்தாரு. அவரு தமிழர் கழகம்னு தான் அதை வைக்கணுன்றதுக்காக முன்னெடுத்தார். ஐயா ஆதித்தனார் வந்து ஏன் நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் கண்டாருன்னா நான் திராவிடம் இல்லடான்றதுக்காக தான்.
அப்பவே
ஆமா, நாம் தமிழர்ன்றது ஐயா ஆதித்தனார் கண்ட இயக்கம். தம்பி சீமான் அவர்கள் இந்த பெயரை வந்து கூட்டத்துல வந்து அன்னைக்கு மொழிபெயர்ந்தப்ப இது பண்ணப்ப சொன்ன போது முதல் குரலா நான் தான் சொன்னேன், நல்ல பெயர் வைங்க.
ம் ம்
இயக்குனர் மணிவண்ணனோட வீட்டுல அவரோட மாடியில அந்த ஓம் தியேட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கதான் இதுக்கான உருவாக்கமே நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம் கலந்துரையாடல்.
ஆமா, கலந்துரையாடல் ஒரு 4-5 கலந்துரையாடல் ஒரு மேலே நடந்துதான் உருவாக இருந்துச்சு.
ம்
அப்ப நானும் இருந்தாங்க. அப்ப முதல் நாள்ல முதல் குரல் நான் சொன்னேன். நான் ஆதித்யநாரோட இயக்கம் தான், ஆனா இன்னைக்கு அது தேவையான இயக்கம், அதை நம்ம முன்கொண்டு போகணும் அப்படின்றத நான் அன்னைக்கே சொன்னேன் நான்.
ம் ம் ம்
இப்ப இத மிக வெற்றிகரமாக மிக எழுச்சியாக சீமான் அவர்கள் ஒரு கட்சியாகவே நிறுவி தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுத்திருக்காருன்றது மிகவும் பாராட்டுக்குரியது, மிக வணக்கத்துக்குரியதுன்னு சொல்லுவேன்.
ம் ம்
இப்படியான நம்மளுடைய தமிழ் தேசிய போராட்டம் அல்லது இந்த திராவிடத்திலேருந்து நம்ம மீட்டு நம்ம எடுக்கிறதுன்றது இன்னைக்கும் நேத்து இல்ல, அன்னையிலேருந்தே தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஐயா பெருஞ்சித்திரனார் தமிழ் தேசியத்தை பெரிய அளவுல வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். கல்லூரியில நான் அவரை ஐயாவை அழைச்சிட்டு வந்து ஒரு சொற்பொழிவு வைக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு.
ம்.
ஒரு பேராசிரியர் தான் பாக்கியராஜன்ற ஒரு ஆங்கிலத்துறை பேராசிரியர் தான் இப்படி ஒரு ஐயா இருக்காரு, அவரை போய் கூப்பிட்டுவாங்க, நீங்க நிறைய நிகழ்ச்சி நடத்துறீங்க, இவரை வச்சு ஒன்று நிகழ்ச்சி நடத்துங்க லயோலா கல்லூரியில சொல்லி, அப்ப அன்னையிலேருந்து நாங்க தமிழ் தேசியம் பேசிட்டு தான் இருக்கோம்.
ம்.
தான் அன்னைக்கே சொன்னேன்.
நீங்க லயோலா கல்லூரியில் படித்தவரா நீங்க?
ஆமா, லயோலா கல்லூரியில இளங்கலை முதுகலை படிச்சேன், அப்புறம் சட்டம் படிச்சேன்.
ம்.
இப்ப இளங்கலை படிக்கும் போதே ஐயா காப்பா அரவாணன் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் எங்களை வடிவமைத்தாங்க.
ம். ம்.
ஒரு தமிழனா எங்களை வடிவமைத்தாங்க.
ம்.
ஆனா அந்த தமிழ் உணர்வுன்றது நான் எப்போதுமே சொல்றது, அந்த தமிழ் ரத்தம்ன்றது எங்க அம்மாட்டேந்து எங்க அப்பாட்டேந்து வந்தது.
ம். ம்.
அதை பாத்தி கட்டி சரியான இலக்கு நோக்கி செலுத்தியது இப்படிப்பட்ட பேராசிரியர்கள் ஐயா காப்பா அரவாணன், என்னுடைய ஆசான் பிரபஞ்சன் போன்றவர்கள்.
ம். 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 ம்.
அப்ப அன்னையிலேருந்தே நாங்க போராடிட்டு தான் இருக்கிறோம். நான் அன்னைக்கே சொன்னேன், தமிழன்ற முகம் எனக்கு இருக்கிறப்ப எனக்கு எதுக்கு திராவிடன்ற ஒரு முகம், எனக்கு எதுக்கு இந்தியன்ற ஒரு முகம்?
ம். ம்.
நான் இந்தியா
இல்ல, ஆரியத்துக்கு நீங்க குறுக்கெடுக்க மன்னிக்கும் ஐயா, ஆரியருக்கு எதிர்த்து நீங்க அரசியல் செய்யணும்னா உங்களுக்கு திராவிடம் ஒன்று தேவைப்படுது இல்ல, அதற்கு போராட்ட களத்துக்கு மட்டும் தமிழர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு.
ஏங்க, நான் என் முகத்துல என்னோட பேர்ல வந்து போராடணுமா, இல்ல இன்னொரு முகமுடியை தூக்கி வச்சுக்கிட்டு இன்னொரு பேர்ல போராடணுமா?
ம். ம்.
எதுக்கு? எனக்கு அதை எதிர்க்கிறதுக்கு தகுதி இருக்கு, எனக்கு அதை எதிர்க்கிறதுக்கு வல்லாமை இருக்கும் போது நான் எதுக்கு ஒரு இரவல் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கணும்?
ம்.
எனக்கு எதுக்கு அந்த இரவல் பெயரும் பட்டமும்? என் கேடயம் என் வாள் எனக்கு வலிமையானது, என் மொழி என் இன வரலாறு எனக்கு மிக மிக வலிமையானது. அதை வைத்து நான் போராடி இருந்தால் இந்த நேரம் வென்றிருப்பேன், மீண்டிருப்பேன். நீங்க இந்த திராவிடம்ன்ற ஒரு முகமுடி எங்களுக்கு போட்டுங்க பாருங்க, அதனாலதான் இன்னும் மூழ்கி போய் கிடக்கணும்.
இந்த திராவிடம் இல்லை என்றால் இந்த அளவுக்கு தமிழகத்துல வளர்ச்சி அடைந்திருக்குமா?
தமிழ்நாடு விடிஞ்சு இருக்கும். இந்த திராவிடத்தால் தான் இன்னும் விடியாம இருக்குது. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், புரியுதாங்க? தமிழ்நாட்டுல இல்லாத வளங்களே கிடையாது. இத்தனை ஆண்டுகள் திராவிடம் ஆண்டு இருக்கு. என்ன நிலையில இருக்கிறோம்? என்ன நிலையில இருக்கிறோம்?
கல்வித்துறையில மேம்பாட்டு வந்திருக்கோம், தமிழகத்தை இந்த அளவுக்கு வளர்ச்சி துறையில கொண்டு போயிருக்குது.
ஏங்க, இதுக்கு முன்னாடி கல்வியில சிறந்தவன் தானுங்க நம்ம படைக்காத காவியங்களா?
ஈவேரா வந்ததுக்கு அப்புறம் தானே உங்களுக்கு கல்வியே கொடுத்தோம். கல்வி அதுக்கப்புறம் நீங்க முன்னாடி எப்ப படிச்சீங்க?
எனக்கு இப்படி கேட்கிறவங்களை பார்த்தா அதுங்களை பார்த்து சிரிக்கிறதா இல்ல அங்க மேல கோவப்படுறதான்னு சில நேரங்கள்ல சந்தேகம் வரும்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
கல்வி அறிவே இல்லாத அந்த தமிழ் சமூகத்துக்கு கல்வி ஊற்றுனதே பெரியார் தானே.
ஏன் கல்வி அறிவே இல்லாதவன்னா என்னுடைய மொழி உலகத்திலேயே மிக முதன்மையான செம்மொழின்னு அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. யாரு? உலகத்தால மொழியியல் அறிஞர்களால. அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, இந்த மொழியில அதுல ஒரு காரணம் வந்து இந்த மொழியில இருக்கிற அத்தனை சிறந்த இலக்கியங்கள், உலகம் வியக்கும் இலக்கியங்கள். இந்த ஈவேரா சொல்லி கொடுத்தா நாங்க இலக்கியம் படிச்சோம்.
2019 எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தோடனே நவம்பர் 1 அப்படின்றத தமிழ்நாடு நாளாக கொண்டாடணும் அப்படின்னு அவர் ஜீவோ போட்டார். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜூலை 18 தான் அந்த தமிழ்நாடு நாளாக இருக்கணும்னு இவர் ஒரு ஜீவோ போட்டார். இந்த மாற்று கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தமிழருடைய அடையாளத்தை அழிக்கிறதுக்கான நோக்கமா இது இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஏங்க, இந்த திராவிடம்ன்றது நம்மளை வச்சு விளையாடுற ஒரு இயக்கம் தாங்க.
சரி, உங்களுக்கு இந்த ஜூலை 18 கொண்டாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல நான் சொல்றேன், இல்ல இல்ல நான் இல்லைன்னு சொல்லியா, ஜூலை 18யா?
அண்ணா கொண்டு வந்த தீர்மானம் கொண்டு வந்து இந்த நாளை கொண்டாடுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அது என்னன்னா, அந்த தீர்மானத்தை எதன் அடிப்படையில கொண்டு வந்தாரு? ஒருத்தர் உயிர் விட்டத அடிப்படையில் உயிர் விட்டு போராடினார். இவர் அண்ணா இது பண்ணல, நான் அண்ணாவை இங்க இழிவாவும் பேசல.
இல்ல
இந்த சூழலை பாருங்க, ஒருத்தவர் இதுக்குன்னு உண்ணாவிரதம் இருந்து செத்து அதை அடிப்படையா வச்சு இவர் வந்து மொழி இது பண்றார், சட்டமன்றத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றார்.
கொண்டு
இப்ப அடிப்படை யாரு? ஐயா சங்கரலிங்கனார் வந்து இறந்த அந்த நாள் தான் உண்மையாவே நீங்க அப்படின்னா கொண்டாடணும். எது முக்கியம்?
இல்ல, அடிப்படையிலேருந்து கொண்டு வந்தாலும் அதை வந்து அதிகாரப்படுத்துறதுக்கு அதிகார மையத்தில் ஆட்கள் வேணும்ல. அதை வந்து அண்ணா தானே கொண்டு வந்தது, அண்ணா தானே அதை அதிகாரப்படுத்தினாரு.
ஏங்க, மக்களோட பிரதிநிதி தாங்க அதிக. அங்க உள்ள அமைச்சர்கள், அங்க உள்ள பிரதிநிதிகள் மக்களுக்காக தான் இருக்கிறாங்க. மக்கள் ஒருத்தவர் தான் உயிர் விட்டாரு இந்த கோரிக்கைக்காக. அவருக்கான அந்த நாளை நீங்க சொல்லியிருந்தா நம்ம ஒத்துக்கலாம்.
அது என்ன அவருடைய கடமைன்னு சொல்ல வரீங்களா?
யாது இல்லைங்க, அண்ணாவா இதை தொடங்கினாரா?
அண்ணாவுடைய கடமைன்றீங்களா இது நடந்தது?
அண்ணாவுக்கா இந்த சிந்தனை வந்துச்சா? அதுக்கு அங்க ஏத்துக்கிட்டு இருந்த அந்த திராவிடம் அதை ஏத்துக்கிட்டு இருந்துச்சு. உயிர் விட்ட ஒருத்தவர், அதனால தமிழர்களிடையே எழுந்த எழுச்சி, அண்ணாவுக்கு அந்த உணர்வு இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. இதெல்லாம் கூடிதான் நடந்திருக்கு. இப்ப மூலம் வந்து நீங்க அதை முன்னிறுத்துறதா இருந்தா அண்ணா
தமிழ்நாடுன்ற
அண்ணா நிறைவேற்றினால தீர்மானம் நிறைவேற்ற முன்னிறுத்துறதா இருந்தா அதுக்கு முன்னாடி நீ இதெல்லாம் முக்கியமா கொண்டாடணும்.
இப்ப அந்த குழப்பமே வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நவம்பர் 1 வந்து தமிழர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்டு விட்டது.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அது திராவிடர்களால் ஒத்துக்கொள்ளப்படுகிறதா இல்லையான்றது நமக்கு கணக்கில் வராத ஒரு விஷயம், தேவையற்ற ஒரு விஷயம். தமிழர்கள் நம்மளால் ஒத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த நவம்பர் 1ன்றது மாநிலங்கள் பிரிச்ச அந்த அடையாளத்தோடு நின்று விடக்கூடாது. நம்ம ஏதோ ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலம்ன்ற அந்த வரலாறோடு நின்று விடக்கூடாது. நமக்கு இதுக்கு முன்னாடியே, இந்தியாவுக்கு முன்னாடியே நாடு இருந்துச்சு, ஒரு லெமோரியா கண்டமே இருந்துச்சுன்ற ஆய்வுகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் சேர்த்து தான் அந்த நவம்பர் 1 நம்ம முன்கொண்டு போகணும், மக்கள்கிட்ட கடத்தி கொண்டு போகணும், பிரிய வைக்கணும். இதுதான் நான் திருப்பி திருப்பி தெளிவா சொல்றேன்.
ஐயா, இவ்வளவு நேரம் காத்திருந்து உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கு நன்றி ஐயா. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.